என் உயிரே.
ஏய்
அன்று சொன்னது நீதானா? சொல் சொல் என் உயிரே.
சம்மதம் தானா? ஏன் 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 என் உயிரே,
ஏன் ஏன் என் உயிரே அன்று சொன்னது
நீதானா?
சொல் சொல் என் உயிரே.
மங்கள மாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நீதானே. மணமகளை திருமகளை
நினைத்ததும் நீதான்,
ஏந்திரி தாலி கொடி தேவடியா.
மங்கள மாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம்
என்ன பேச்சு கொன்னுடுவேன்.
மணமகளை திருமகளை
நினைத்ததும் நீதானே. மனதில்
நான்
நினைத்தது நீதானே.
இறுதி வரை துணை இருப்பேன்.
இறுதி வரை துணை இருப்பேன் என்றது நீதானே. அன்று சொன்னது நீதானா?
தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழலாம், தெருவினிலே விழுந்தாலும்
வேறோர் கை படலாமா?
ஏய் தாலி கொடி நாயே.
தெய்வத்தின் மார்பில்
சூடிய மாலை தெருவினிலே விழலாம்.
தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கை படலாமா?
ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரும்,
மலரும் மலரல்லவா,
ஒரு முறைதான் ஒரு முறைதான்
மலரூர வல்லவா? அன்று சொன்னது நீதானா?
ஏய் ஏய் எழுந்து.
இல்லைங்க
ஏன் உட்கார? ஏன் உட்கார? ஏன்டி உட்கார்ற? எப்படியா ஏன் உட்கார நீ? என்ன கேட்டியா உட்காந்துக்கு? கேட்டியா
இல்லைங்க.
கேட்டியா? ஏய் இப்படி வா. என்னத்தான் பிடிக்கலையே, ஏன் தாலி முறை எதுக்கு கட்டி போறீ செவடியா?
என்னங்க, ஒரு பெண்ணானவள் தாலி கழட்ட வேண்டும் என்றார் கணவர் இறந்த பிறகு பூ இழந்து, பொட்டு இழந்து, பூசு மஞ்சள் இழந்து, வெள்ளை சேலை அடைந்து அப்பொழுதுதாங்க இந்த தாலி கழட்டி கொடுப்பா.
ஆ
எந்த கணவர் உயிரோடு இருக்கின்ற பொழுது இந்த தாலி எந்த பெண்மணி கழட்ட
என் மானம் பறி போகுது. என் மானம் போனா பரவாயில்ல, உனக்கு உன் தாலி தான் முக்கியமா?
என்னங்க அப்படிலாம் ஒன்று கிடையாதுங்க.
நான் சத்தா பரவாயில்ல, அப்படித்தானே?
என்னங்க நான் அப்படி சொல்லலைங்க.
தாலி கொடுடி.
என்னங்க, நீங்க உயிரோடு இருக்கின்ற பொழுது இந்த தாலியை கழட்ட கூடாதுங்க.
என்ன சொல்ற?
நீங்க உயிரோடு இருந்த பிறகு இந்த தாலியை கழட்ட கூடாதுங்க. நீ இறந்த பிறகு தாங்க இந்த தாலி கழட்ட வேண்டும்.
நூத்துல ஒரு வார்த்தை தான் உண்மை நடந்தது. அதாவது கணவர் உயிரிழக்கின்ற பொழுது யாரும் தாலி இறங்க மாட்டாங்க.
எந்த பெண்ணும் தாலி கழட்ட மாட்டாங்க. ஆமாங்க,
என் மானமே போச்சு, இதுக்கப்புறம் என் உயிரோடு வாழ வேண்டும், நான் சாகிறேன், நீ பார்க்கணும். அத்தை இறுதியாக கேட்கின்றேன், தாலி கொடுக்க முடியுமா முடியாதா?
சொல்லுங்க. என்னால் தர முடியாதுங்க.
ஏய் இப்ப பாரு, மானவ போன பிறகு என் உயிர் மட்டும் இருக்கேன். பாரு
எனக்கு தாலி கழட்டுங்க, கழட்டி கொடுத்துருங்க. எனக்கு கழட்டி கொடுத்துருங்க, கழட்டி கொடுத்துருங்க தாலி.
பலே ஷாபாஷ், இதுதான் ஒரு பத்தினிக்கு பெண் அழகு. ஆ ஏய் கேள்வியா உடம்பு. டேய் எதுவும் பேசாத நீ. என்னடா எங்க சப்போர்ட் உனக்கு? ஏய் அங்க உன் சப்போர்ட்.
என்னங்க எனக்கு தெரியாதுங்க.
ஏய் என்னது இது?
தாலிங்க, தாலிங்க.
என்னது மூணு தட்டு சாப்பிடலாங்க உள்ள.
என்னங்க
போடி. ஏய் வாயா, அவ்வளவு நானே பேசுறியே, என்னது இது? சொல் ஐயா. ஏ கேள்வியா, இது என்னது இது? காண்டி சொல்லுக்கா, இதுதான் இது. ஆ, உங்க குடும்ப சண்டை வரலையா? உங்க குடும்ப சண்டை வரலையா? அதுக்கு தானே ஏன் அண்ணன் உன்னை அடிக்கல, உதைக்கல, உன்னை திட்டல, தாலி கட்டி கொடுத்துக்கிற நீ ஏன்? ஏன் சொல்லுங்க, ஏங்க? ஆ கேட்டியா? உன்னை போல பெண்கள் தான் நாங்க.
ஆமா,
சண்டை வரலாம், ஆனா ஒரு பேச்சுக்கு சொன்னையா, ஏதோ கோபத்தை சொல்லிட்டேன்.
சண்டை வரலாம். பேச்சுக்கு சொன்னீங்களா?
ஆ,
என்னங்க தாலி தரவில்லை என்றால் நீங்க இறந்து விடுகிறேன் என்று சொன்னீங்களே.
அப்புறம் சப்போர்ட் வருது அந்த கேள்வி ரெண்டும். பதில் சொல்லு, இதுக்கு சொல்ல முடியுமா? ஏன் கைட்டுறா? ஏன் கைட்டுறா கேள்வியா?
என்னங்க
ஏன் கைட்டின? ஏன் கைட்டின?
நீங்க கேட்டீங்க
ஏய், ஏன் கைட்டின? ஏன் கைட்டின?
எனக்கு வலிக்குதுங்க.
ஏய், ஏன் கைட்டின? பதில் சொல்லு, ஏன் கைட்டின?
என்னங்க
ஏன் கைட்டின? ஏன் கைட்டின?
என்னங்க
ஏய் சொல்லுடி, ஏன் கைட்டின? கைட்டலாமா?
கழட்ட கூடாதுங்க.
பத்தினி தானே நீ, உத்தமி தானே, ஏன் கைட்டின?
ஆமாங்க, உண்மைதாங்க. என்னங்க நீங்க தாலி கேட்டீங்க.
சொல்லு, நான் என்ன செத்த போட்டேன்? நான் செத்து போட்டுமா?
இல்லைங்க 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 என்னங்க
ஏன் கைட்டின? ஏன் கைட்டின? ஏன் கைட்டு சொல்லு, ஏய் சொல்லு, சொல்லுடி, ஏன் கைட்டின? ஏய் ஏன் கைட்டின சொல்லு, பதில் சொல்லு, ஏன் கைட்டின?
அம்மா என்னங்க நீங்க தாலி கேட்டீங்கன்னா கழட்டி கொடுத்துட்டு.